அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் sixth to tenth பொதுத்தமிழ் ஒரு ஒரு வரி வினாக்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம பேஜை நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாரதிதாசன் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். ஸோ பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா கனக சுப்புரத்தினம். பாரதிதாசனின் கவிதை நூல்கள் எவை? ஸோ பாரதிதாசனுடைய கவிதை நூல்கள் என்ன அப்படின்னா பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு. இது மூணும் பாரதிதாசனுடைய கவிதை நூல்கள். பாரதிதாசன் வாழ்ந்த காலம் இருபத்தி ஒம்பது நாலு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரைக்கும். சரிங்களா? பாரதிதாசனின் பட்டப்பெயர்கள் புரட்சி கவிஞர் பாவேந்தர். ஸோ பாரதிதாசனுடைய பட்டப்பெயர்கள் வந்து புரட்சி கவிஞர் பாவேந்தர். புனல் என்பதன் பொருள், புனல் அப்படின்றத பொருள் என்ன அப்படின்னா நீர். தழை செடி, தழையா அப்படின்றது பெருங்கும் வெப்பம், பெருகும் வெப்பம். தழைக்கவும் அப்படின்னா குறையவும் அப்படின்னு அர்த்தம். பழமொழி நானூறு. கல்வியின் சிறப்பு பற்றி கூறக்கூடிய நூல் பழமொழி நானூறு. ஸோ கல்வியோட சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய நூல் வந்து பழமொழி நானூறு. பழமொழி நானூறு ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். ஸோ பழமொழி நானூறோட ஆசிரியர் யார் அப்படின்னா முன்றுறை அரையனார். முன்றுறை அப்படின்றது ஊர், அது ஒரு ஊரோட பேர். சரிங்களா? ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் என்னும் பாடல் அமைந்துள்ள நூல் பழமொழி நானூறு. அரையன் என்பது டேஷ் பெயர். அரைய அரையன் அப்படின்றது அரசன் அல்லது புலவரோட பெயர், குடிப்பெயர். ஸோ அரசன் அல்லது புலவரோட குடிப்பெயர் தான் அரையன் அப்படின்றது. பழமொழி நானூறு டேஷ் நூலில் ஒன்று அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஸோ பழமொழி நானூறு பார்த்தீங்க அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஆற்றுணா வேண்டுவது இல் என்பது டேஷ் என்பது பொருள். ஆற்றுணா வேண்டுவது இல், கற்றவனுக்கு கட்டுச்சோறும் வேண்டா என்பது பொருள். ஆற்றவும் நிறைவாக, ஆற்றவும் நிறைவாக. பழமொழி நானூறில் உள்ள அதிகாரங்கள் முப்பத்தி நான்கு அதிகாரங்கள். பழமொழி நானூறில் உள்ள பாடல்கள் நானூறு பாடல்கள். சரிங்களா? மகள் இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம். ஸோ நேரு வந்து எத்தனை ஆண்டுகள் தன் மகள் இந்திராவுக்கு கடிதம் எழுதி கடிதம் எழுதினார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும், அதாவது நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள். சரிங்களா? ஸோ நைன்டீன் டுவெண்ட்டி டூலேருந்து நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் எழுதியிருக்காரு. இந்திரா காந்தி பயின்ற விஸ்வபாரதி கல்லூரி எங்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னா மேற்கு வங்காளத்தில் சாந்தி நிகேதன் என்னும் இடத்துல இருக்கு. ஸோ மேற்கு வங்காளத்தில் சாந்தி நிகேதன் அப்படின்ற இடத்துல அது இருக்கு.